வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே நம்ம செய்கிற வேலையை சம்மந்தமே இல்லாத மற்றவங்களோட கம்பேர் பண்ணி தான் பார்ப்போம். ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், ஒரு காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், நம்ம என்ன வேலை செய்கிறோம், அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி தான் பார்ப்போம். அந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. ஒரு டாக்டர், அவரோட கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணார், காரை மெக்கானிக் ஷாப்பில் கொண்டு விட்டார். அந்த மெக்கானிக் வந்து அதை சரி பண்ணிகிட்டே டாக்டர்கிட்ட என்ன கேட்டாராமா, நாங்களும் நீங்கள் செய்கிற மாதிரியே தான் பண்ணுறோம், வீல் மாற்றுறோம், பார்ட்ஸ் ஏதாவது போயிருந்துச்சுன்னா அதை வந்து மாற்றி புது பார்ட்ஸ் வைக்கிறோம், அப்புறம் ஏதாவது ரிப்பேர் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதை நாங்கள் சரி பண்ணுறோம், நீங்கள் பண்ணுற மாதிரியே தான் நாங்களும் பண்ணுறோம், ஆனால் எங்களை விட உங்களுக்கு தான் பேரும் புகழும் அதிகமாக இருக்குது, அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டாக்டர் 2 நிமிஷம் சிரிச்சிட்டு சொன்னாராமா, நீ பண்ணுற எல்லாத்தையுமே கார் ஓடிட்டு இருக்கும்போது நீ பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ டாக்டருங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம உயிரோடு இருக்கிறப்ப தான் இத்தனை வேலையும் செய்கிறாங்க, நமக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டு தான் இத்தனை வேலையும் செய்கிறாங்க. பட் கார் மெக்கானிக் என்ன பண்ணுறாரு, காரை நிறுத்தி வச்சுட்டு தான் வந்து அந்த பார்ட்ஸ் எல்லாம் மாற்றுறாரு இல்லைங்களா? ஸோ கார் மெக்கானிக் பண்ணுற வேலையும் டாக்டரோட வேலையும் ஒன்று தான். ஆனால் டாக்டர் உயிர் ஓடிட்டு இருக்கும்போதே இந்த வேலையை செய்கிறாரு, கார் மெக்கானிக் கார் நின்னதுக்கப்புறமா இந்த வேலையை செய்கிறார். அதனால தான் எனக்கு பேரும் புகழும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒருத்தரோட கம்பேர் பண்ணுறப்ப அவங்களோட ரேஞ்ச் என்ன, நம்ம ரேஞ்ச் என்ன, அவங்க எந்த மாதிரி செய்கிறாங்க, நம்ம எந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணவே கூடாது. நம்ம நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டே போகணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி பாருங்கள், இன்னொரு கதை. இதே தான் கம்பேரிசனுக்கு போய் தான் எனக்கு இன்னொரு கதை ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தர் ரொம்ப வருஷமாக ஒரு கம்பெனியில் மரம் வெட்டுற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் அப்போ தான் வந்து ஒரு சேர்ந்து 6 மாதம்தான் ஆச்சு, புதுசாக சேர்ந்துருக்கிறான். ஆனால் இந்த 5-6 வருஷமாக செஞ்சிட்ருக்கனோட இந்த 6 மாதமாக செய்கிறவனுக்கு வேலை கூலி வந்து ஜாஸ்தியாக தர்றாங்க. இவன் போய் முதலாளிகிட்ட போய் கேட்குறான், கம்பேர் பண்ணி கேட்குறான், நான் 5 வருஷமாக இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், எனக்கு கூலி கம்மியாக கொடுக்குறீங்க, இப்போ தான் அவன் மரம் வெட்ட வந்தான், அவனுக்கு என்னை விட அதிகமாக சம்பளம் கொடுக்குறீங்க ஏன்னு சொல்லிட்டு. உடனே அதுக்கு முதலாளி சொன்னாராமா, அவன் இப்போ தான் வந்திருக்கான், ஆனால் அவன் உன்னைய விட நிறையா மரம் வெட்டுறான், நாங்கள் வந்து நீ எத்தனை வருஷம் வேலை செஞ்ச அப்படிங்கிறத பார்க்கறதில்ல, உன்னோட தொழில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்குறோம், உன்னோட ரிசல்ட்டை தான் பார்க்குறோமே தவிர இந்த கம்பெனியில் நீ 5 வருஷம் வேலை செஞ்சியா 10 வருஷம் வேலை செஞ்சியாங்கிறத நாங்கள் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லி முதலாளி சொல்கிறார். உடனே இவன் கேட்குறான், அது எப்படி அவன் என்னை விட அதிகமாக மரம் வெட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நீ இந்த கேள்வியை அவன்கிட்ட போய் கேளு அப்படின்னு முதலாளி சொல்கிறார். இவனும் போய் புதுசாக மரம் வெட்ட வந்தவனை கூப்பிட்டு கேட்குறான், என்னை விட நீ ஜாஸ்தி மரம் வெட்டுறியாமே எப்படி அப்படின்னு. உடனே அதுக்கு இந்த புதுசாக மரம் வெட்டுற சொல்கிறான், நான் ஒரு மரம் வெட்டணுன்னு ரெஸ்ட் எடுத்துக்குவேன், திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து மரம் வெட்டணுன்னு ரெஸ்ட் எடுப்பேன், ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வெட்டுறதுனால தான் நான் டயர்டாகாமல் நிறையா மரம் வெட்டுறேன் அப்படின்னு.
இவனும் அதே மாதிரி அடுத்த நாள் போய் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து மரம் வெட்டினான். ஆனால் முன்ன வெட்டினதை விட ரொம்ப கம்மியாக தான் வெட்ட முடிஞ்சது. இவனுக்கு ஒரே டவுட்டு, அவனை மாதிரி தானே நம்மளும் வெட்டினோம், ஆனால் ஏன் நம்மளால் கம்மியாக தான் வெட்ட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவனுக்கே தெரியாமல் இந்த மரம் வெட்டுறேன் அவனை ஃபாலோ பண்ணி போய் பார்த்துருக்குறான். அப்போ அவன் சொன்ன மாதிரியே என்ன பண்ணுறான், ஒரு மரம் வெட்டுறான், இடையில 2 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறான், மறுபடியும் மரம் வெட்டுறான், மறுபடியும் 2 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறான். பட் இவன் அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைமில் என்ன தெரியுமா பண்ணுறான், அவனோட கோடாலியை கூர்தீட்டிக்கிட்டு இருக்கிறான். ஸோ அந்த கோடாலியை கூர்தீட்டுறதுனால தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவனால் அந்த மரத்தை வந்து சீக்கிரம் வெட்ட முடியுது. ஸோ நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைம்லேயும் பிரயோஜனமாக அந்த வேலைக்கு உண்டான பிரயோஜனமாக யோசித்து செய்யணும். அதை விட்டு போட்டு நான் அவனுக்கு முன்னாடி நான் செஞ்சேன், எனக்கு முன்னாடி அவன் செஞ்சான், நான் இத்தனை வருஷம் வேலை செஞ்சேன், இவனை விட நான் சீனியர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம கம்பேர் பண்ணி பேசவே கூடாது. எத்தனை வருஷம் வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஒர்க் எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். ஓகேங்களா? அண்டு இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த ஸ்டோரியை வந்து சொல்லுங்கள். Because ஒரு கதை ஒருத்தரின் வாழ்க்கையவே மாற்றும்.